ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இந்த ஆளாக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1.5 2.5 எடுத்தோம்னா 1 கிலோ அரிசி. இப்போ நான் வந்து ரேஷன் அரிசி பச்சரிசி 2 ஆளாக்கு போடுறேன். புழுங்கல் அரிசி 3 ஆளாக்கு. நான் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே புடச்சி அதை க்ளீன் பண்ணி ஒரு பையில் போட்டு வச்சுக்குவேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம இட்லிக்கு போடையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதே ஆளாக்கில் வந்து நம்ம இப்போ நான் 5 எடுத்துருக்கிறேன். 2 கிலோ, 2 கிலோவுக்கு 400 கிராம் உளுந்து, 400 கிராம் உளுந்து போடணும். இப்போது அரிசியை நல்லா வாஷ் பண்ணிடணும். 4 வாட்டி வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் உளுந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் கொஞ்சம் போட்டுறணும். உளுந்தோடு சேர்த்து வெந்தயம் ஊற வைக்கணும். அரிசி நல்லா அலசிட்டேன் பாருங்கள். நல்லா கழுவினோடனே இப்படி நல்லா வெள்ளையாக வந்துடும். இப்போ ஒரு 4 மணி நேரம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கிறோம். உளுந்தும் அரிசியும் நல்லா அரைச்சி பக்கெட்டில் போட்டு உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா அடித்து வச்சிடணும். அடித்து வச்சோன்னா காலைல எந்திரிச்சு பார்த்தா நல்லா பொங்கி வரும். இப்போ இட்லி சட்டியில் ஊற்றி வச்சாச்சு.
இது பாருங்கள், இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்குது.
பாருங்கள் இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது, வெள்ளையாகவும் இருக்குது.
நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கலர் வெள்ளையாகவும் இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.
நல்லா இருக்குது. நம்ம இட்லி அரிசியில் போடுறத விட இந்த ரேஷன் அரிசியிலே புழுங்கல் அரிசியும் பச்சை அரிசியும் போட்டு செஞ்சு பாருங்கள்.
பூ போல் வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோ கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.